சிம்பிளாக ஈஸியாக dilpasand எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பேக்கரி ஸ்டைலில் நம்ம தேங்காய் பன் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெட்டு போகாது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனேயும் கொடுக்கலாம். நம்ம வீட்லேயே பண்ணுறதுனால ரொம்ப ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப ரொம்ப நல்லாவும் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் ஆக்டிவ் ட்ரை ஈஸ்ட்டும் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாம். சுகர் பிடிக்கலன்னா தேன் கூட போட்டுக்கலாம். நல்ல வார்மான மில்க் வந்து கிட்டத்தட்ட முக்கால் கப். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் மூடி அப்படியே விட்டுணும். அப்போ தான் அந்த ஈஸ்ட் வந்து ரைஸ் ஆகும். இதுக்கப்புறமா ஒன்றரை கப் மைதா, கொஞ்சம் மட்டும் சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு எட்டு நிமிஷம் நம்ம இந்த டோ வந்து பிசைகிற மாதிரி இருக்கும். முதல்ல அந்த பாலோடு சேர்த்து பிசைஞ்சிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது ஓரளவுக்கு பிசைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கிட்டத்தட்ட இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் போடுவோம். எந்த ஃப்ளேவருமே இல்லாத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு நல்லா அஞ்சு நிமிஷம் மாவு பிசையணும். அப்போ தான் அந்த dilpasand recipe, அதாவது தேங்காய் பன் recipe அவ்வளோ சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா ஷைனிங்காகவும் பர்ஃபெக்டாகவும் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. பெரிய ஷீட் இருந்ததுன்னா அதை மேலே கூட ஸ்ட்ரெச் பண்ணி நீங்கள் மாவு பிசைஞ்சுக்கலாம். மைதா பிடிக்கலன்னா கோதுமை மாவுலேருந்து போட்டு பண்ணலாம். கூடிய சீக்கிரமாக அந்த வீடியோ நான் போடுறேன். நான் ஏற்கனவே க்ரியேட்டிவ் வேர்ல்டில் கோதுமை மாவை பயன்படுத்தி தேங்காய் பன் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இது நம்ம Uthami Kitchen இல் இருக்கிற ஒரு recipe. ஸோ கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் நல்லா வார்மான பிளேஸில் வச்சுட்டா. இப்போது ஃபில்லிங்க்கு வந்து பாதாம், பிஸ்தா, அதுக்கப்புறம் திராட்சை, டூட்டி ஃப்ரூட்டி, டெசிகேட்டட் கோகோனட், இல்லைனா கூட நார்மல் கோகோனட் போட்டுக்கலாம். பவுடர் சுகர், அதுக்கப்புறமா ஏலக்காய், அதுக்கப்புறம் முந்திரி, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் போட்டுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஹோல்ட் பண்ணி வச்சுக்கணும், அந்தளவுக்கு நமக்கு வேணும். இல்லை அப்படின்னா நம்ம தேங்காய் பண்ணை வந்து கட் பண்ணும்போது எல்லாம் உதிர்ந்து போயிடும். அதனால தான் நம்ம நெய் ஊற்றுறோம். இல்லைன்னா ஒரு கொஞ்சம் பட்டரை வந்து மெல்ட் பண்ணி கூட நீங்கள் ஊற்றலாம், உருக்கி ஊற்றலாம். ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஏர் பபிள்ஸ் வந்து ரிமூவ் பண்ணாதீங்க. இதுக்கப்புறம் நம்ம பிசையக்கூடாது ரொம்ப. இது ரெண்டு பார்ட்டாக நம்ம டிவைட் பண்ணிக்கணும். கிட்டத்தட்ட நான் நல்ல வெயில் காலங்கிறதுனால ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு, ஒரு மணி நேரம் தான் ஆச்சு. நான் நீங்கள் வந்து குளிர்காலம்னா கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ மார்னிங்கே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மாவு பிசைறது ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே பிசையலாம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம ரைஸ் பண்ணுறது மட்டும்தான். இப்போ இதையுமே வந்து பார்த்திங்கன்னா கிராக் இல்லாமல் நல்லா ரவுண்டாக பால்ஸாக பண்ணிக்கணும்.
ஸோ பாருங்கள். ஸோ இதே மாதிரி இதையும் செஞ்சு நம்ம எடுத்துகிட்டு ஓரளவுக்கு நல்லா திக்காக தேய்க்க போகிறோம். நம்ம ஈஸ்ட் போட்டிருக்கிறதுனால நீங்கள் மாவு தூவி தான் வந்து அந்த ஷீட் மாதிரி நம்ம பண்ணணும், இல்லைன்னா கீழே ஒட்ட பார்க்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக தான் நம்ம தேய்க்கணும். தின்னாக தேய்ச்சிங்க அப்படின்னா ஃபில்லிங் எல்லாம் அப்படியே வந்து கீழே வந்துடும். இது வந்து நம்ம பேஸ்ட்ரி மாதிரி நமக்கு கிடையாது, இது ஒரு பன், தேங்காய் பன் அப்படிங்கிறதுனால திக்காக தான் வேணும் நமக்கு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெண்டு ஷீட் நமக்கு தேவைப்படும். இதே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம க்ரீம் பன்லெல்லாம் ஒரே ஒரு மாவு பயன்படுத்தி பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி ஈவனாக எடுத்துக்கணும். இதுக்கப்புறம் நம்ம ஒரு ட்ரேயில் போட்டுக்கலாம். பட்டர் ஷீட்டும் போடலாம், இல்லை நெய் தடவி பட்டர் தடவி மாவு தூவி அதில் கூட நீங்கள் பண்ணலாம். பட்டர் ஷீட் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து பேக்கிங் ட்ரே இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு பிளேட்டில் பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த ஃபில்லிங்கை நம்ம வச்சிடலாம். ஸோ நல்லா வந்து ப்ரெஷர் கொடுங்க. ஃபில்லிங் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கணும், அவ்வளோதான் நமக்கு. இதுக்கப்புறமா இன்னொரு ஷீட்டில் நம்ம ஜாமை தடவிட்டு அப்படியே இதை மூடி வச்சுட்டு டைட்டாக சீல் பண்ணணும். இந்த ஜாம் வந்து ஒரு சில பே பேக்கரியில் இந்த ஜாம் வந்து வைப்பாங்க, ஒரு சில பே பேக்கரியில் ஜாம் இல்லாமையும் பண்ணுவாங்க. ஸோ உங்களோட இஷ்டம், உங்களுக்கு ஜாம் இருந்ததுன்னா இந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாம் வைக்கிறதுனால வந்து இன்னும் அந்த ஸ்வீட்னஸும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை மூடிட்டு ரொம்ப முக்கியமானது டைட்டாக சீல் பண்ணணும். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பிளேட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. இதை வந்து திரும்ப ரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. விட்டால் ஒரு டென் மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து மூடி வச்சுட்டு பண்ணலாம். பட் நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் அவன் வந்து ப்ரீ ஹீட் பண்ணேன். அதனால் எனக்கு கொஞ்சம் டென் மினிட்ஸ் டைம் இருந்துச்சு. இதுக்கப்புறம் பெருசாக ரைஸ் ஆகணும்னு அவசியம் இல்லை. மேலே வந்து பால் வச்சு நம்ம க்ரீஸ் பண்ணணும். எதுக்காகனா நல்லா டாப் வந்து ப்ரௌனாக வரணும். இல்லைனா நீங்கள் உங்களுக்கு எக்கு பிடிக்குன்னா எக் வாஷ் கூட பண்ணலாம். ஒரு எக் யோக்கு வந்து கொஞ்சம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே பண்ணலாம். க்ராஸ் பண்ணணும். ஏன் வந்து க்ராஸ் போடுறோம்னா அந்த ஸ்டீம் வந்து கொஞ்சம் எஸ்கேப் ஆகணும், அது கொஞ்சம் விரிஞ்சு வரணும் அந்த பேக்கரி அந்த பன். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணால் ஓடிஜி லெவனில் வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு forty five minutes one eighty டிகிரியில் பேக் பண்ணணும். ப்ரீ ஹீட்டிங் டைம் அப்படின்னா டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணியே ஆகணும். ஸோ எடுத்ததுக்கப்புறமா நம்ம பட்டர் வச்சோ இல்லை நெய் வச்சோ அதை நல்லா க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா அந்த டாப் வந்து நல்லா ஷைனிங்காகவும் வர்றதுக்காக கொஞ்சம் ஃப்ளேவர் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும், அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஆற வச்சுட்டும் கட் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அப்படியும் பண்ணலாம். சொல்லப்போனால் இந்த தேங்காய் பன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மாவை பிசைகிறதுல தான் அந்த ப்ராசஸிங்கே இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ ஸ்பாஞ்சியாக இருக்கும். உள்ள ஃபில்லிங் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஜாமு, பவுடர் சுகர், நட்ஸ் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நார்மல் சுகர் பிடிக்கலன்னா நீங்கள் ப்ரௌன் சுகரை அரைச்சும் போடலாம், வெல்லம் போடலாம். பட் கொஞ்சம் ஃப்ளேவர் மாற்றும், அதெல்லாம் பேக்கரி மாதிரி இருக்காது. ஸோ எப்பாவது ஒரு தடவை பவுடர் சுகர் போட்டு குழந்தைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஜாம், அதுக்கப்புறம் கோகோனட் ஃபில்லிங், நட்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுருங்க. நீங்கள் மீதி இருந்துன்னா கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது கெட்டு போகாது. ஸோ வேணுங்கிறப்போ நீங்கள் வந்து அவனில் வச்சு சாப்பிட்லாம், இல்லை அப்படின்னா டைரெக்டாகவும் சாப்பிட்லாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.